இயேசு பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டிருந்ததுனால அவர் அந்த வனாந்திரத்துல போய் அவர் உபவாசம் இருக்கும் போது கூட பிசாசானவன் அவருக்கு சோதனையை கொண்டு வந்தான். பசியா இருக்கும் போது அவன் என்ன சொன்னான்? இயேசுவை பார்த்து சொன்னான், நீ தேவகுமாரன் தானே, இதோ பாரு இந்த கல்லெல்லாம் ஒரு நிமிஷம் பிரெட்டா மாத்து, நீ சாப்பிட்றலாமே. ஆனா முடியுமா முடியாதா? இயேசுவால முடியும். ஆனா அந்த சோதனையிலிருந்து இயேசு மேற்கொண்டதுக்கு காரணம் பரிசுத்தாவியினால நிரப்பப்பட்டிருந்தார். பரிசுத்தாவியான ஒரு வாழ்க்கையில இல்லைன்னா நாம் என்ன செஞ்சிருவோம்? விழுந்துருவோம். முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்? பரிசுத்தாவியானவர் நம் வீக்னஸா பலவீனத்துல நம்மை பலப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. ரெண்டாவது நம்ம என்ன பார்த்தோம்? நாம சோதனையிலிருந்து நாம ஜெயிக்கிறதற்கு, தப்பிக்கொள்ளுகிறதற்கு பரிசுத்தாவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கையில வருகிற சஃபரிங், நம்முடைய வாழ்க்கையில வருகிற பாடுகள், வேதனைகள், அதன் நிமித்தமாக சோர்ந்து போய் கடன் பிரச்சனை, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, வீடு தேடி வந்து கடன்காரனை அவமானப்படுத்துகிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல, செத்து போயிடலாம் போல இருக்கு. எத்தனையோ பேர் இந்த வியாதி என்னால தாங்கவே முடியல, நீ எவ்வளோ செலவு பண்ணுமோ நான் செலவு பண்ணிட்டேன், டாக்டர்ஸ்ட போய் போய், ஆனா இந்த வியாதி எனக்கு சுகப்படுத்தலை, சுகப்படவே முடியல, சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியல, வேதனை. நான் ரொம்ப நம்பினவங்க எனக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாங்க, அந்த வேதனையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் வாழ்க்கையில நான் கொஞ்சம் எழுந்தா கொஞ்சம் எழுந்தா திருப்பி என்னை அமுக்குறாங்க, என் வாழ்க்கையில நான் எழும்ப முடியல, பல விதத்துல நான் நெருக்கப்படுகிறேன், பல விதத்துல நான் அமிழ்த்தப்படுகிறேன், போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் என்னால கடந்து செல்ல முடியலன்னு நீங்க சொல்றீங்களா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், அந்தபடி ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய இயலாமையிலே அவர் செயல்படுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.